கன்னி ராசி நபர்களுக்கு 2024 செப்டம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை செப்டம்பர் மாதத்தில் ராசிநாதன் ராசிக்கு வரக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கு, நல்ல விஷயம். அதுக்கு அடுத்ததாக ராசிக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய், அவயோக கிரகம், புரியுதுங்களா? அவயோக கிரகம் 10ல், 12ம் 6ம் பாவ அமைப்புல, அதாவது நல்ல விஷயங்களுக்கு கொடுப்பனை இல்லாமல் தீய விஷயங்களுக்கு அதிக கொடுப்பனை அப்படிங்கிற மாதிரி மாறுது. 12ம் 6ம். 12 என்பது விரயஸ்தானம், 6 என்பது பகைஸ்தானம். அப்போது நல்ல விஷயம்னு 12ல் ஒரு விஷயம் இருக்குது, 6ல் ஒரு விஷயம் இருக்குது. அதர்வைஸ் 12ல் கெட்ட விஷயமும் இருக்குது, 6லையும் கெட்ட விஷயம் இருக்குது. இப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிநாதன் புதன் ஒரு 1லேருந்து ஒரு 15 தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ராசியில் வர்றது ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் அப்படிங்கிறது ஒரு அதிகபட்ச வலிமை. ஸோ கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை சில விஷயங்களை பட்டும் படாமலும் செய்ய வேண்டியது வரும். சில விஷயங்களை நீங்கள் வெளி உலகத்துக்கு தெரியாத வகையில் கொஞ்சம் கிளவராக செயல்படக்கூடிய சூழ்நிலைகளும் வரும். அப்படி ஒரு சூழ்நிலையை நீங்கள் சந்தித்து அதை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஒரு வெற்றியான மாதம்தான். அதர்வைஸ் எல்லாருக்கும் இருக்கிற கஷ்டத்தை போல் கன்னிராசி நபர்களுக்கு கூடுதலான கஷ்டமே இருக்குது. குரு பயிற்சி வேலை செய்யலை, சனி பயிற்சி வேலை செய்யலை, இந்த மாதிரி ராகு பயிற்சி வேலை செய்யலை, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் சொல்லும்போது நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, நல்லா தான் சொன்னாங்க. ஆனால் நடைமுறையில் வரும்போது எவரி மந்த்து இப்போ அதுக்கு வந்து போன மந்த்து பெட்டருங்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு மாதமும் கடந்து வரும்போது போன மாதமே நல்லா தான் இருந்துச்சு, இது என்ன கொஞ்சம் மோசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அப்படி என்பதை உணர ஆரம்பிக்கிறீங்க. பொதுவாக கன்னிராசிக்கு குடுப்பனை தரக்கூடிய, நல்ல குடுப்பனை தரக்கூடிய கிரக பயிற்சிகளை எங்கேயுமே கிடையாது. நீங்கள் எதிர்பார்க்குற வகையில் ஒரு 20% கன்னிராசி பீப்புள் மட்டும் ஜாதக அமைப்பு நல்லா இருக்கிறவங்க அத்தி பூத்தார் போல் அங்கங்கே நல்லா இருப்பாங்க. அதர்வைஸ் கோச்சாரமே போட்டு நிறைய பின்னி பிடல் எடுக்கிற சம்பவம் தான் கன்னிராசி நபர்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதாவது உங்களோட கால்குலேஷன், அதாவது கன்னிராசி நபர்கள்னாவே ஒரு கால்குலேஷன் மைண்ட் உள்ளவர்கள். எதையுமே கால்குலேஷன் பண்ணி தான் செய்வீங்க. எதையுமே நேரத்துக்கு கரெக்டாக எந்த நேரத்துக்கு செய்யணும் அந்த நேரத்துக்கு செய்யக்கூடாதுன்னு இந்த மாதிரி பணத்துலேயும் எல்லாத்துலேயும் கால்குலேஷன் தான் இருக்கும். பணத்தில் கால்குலேஷன், டயத்தில் கால்குலேஷன், ஒரு நபர்கிட்ட பழகிறதுல கால்குலேஷன், ஒரு பொருளை வாங்குறதுல கால்குலேஷன், ஒரு பொருளை விற்கிறதுல கொடுக்கறதுல கால்குலேஷன், புரியுதுங்களா? ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தால் ஒரு கால்குலேஷன், போகாமல் இருந்தால் அதுக்கு ஒரு கால்குலேஷன், இப்படிங்கிற மாதிரி பொழுது போய் பொழுது சாஞ்சா உங்களுக்கு கால்குலேஷன் மைண்டு தான் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களோட கால்குலேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் நகர்த்தி கொண்டு வருவீங்க. ஸோ வெற்றியோ தோல்வியோ அதனால தான் நீங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிற பக்கமும் உங்கள்கிட்ட உண்டு. கால்குலேஷன் படி செயல்பட்டு அதில் வெற்றி அடைஞ்சாலும் மண்டையை பெருசாக ஆட்டிக்கிறது இல்லை, தோல்வி அடைஞ்சாலும் வெளியில் காட்டிக்கிறது இல்லை. ஸோ உங்கள் கால்குலேஷன் தானே தப்பாக போயிடுச்சு, சரி பண்ணிக்கலாம். அடுத்தது உங்கள் கால்குலேஷன் ஜெயிச்சிச்சு, நம்ம என்ன அதுக்கு என்ன பண்ண முடியும், அடுத்த கால்குலேஷன் தோக்காமல் இருக்கணும், இப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்டு கான்செப்ட்லாம் கன்னிராசி நபர்களுக்கு இயற்கையிலே பிறவியிலே இருக்கும். ஸோ இத்தகைய குணத்தை கொண்ட கன்னிராசி நபர்கள் தற்காலிக காலகட்டத்திலையும் சரிதான், கடந்து போன சில மாதங்கள்லையும் சரிதான், உங்கள் கால்குலேஷனை தாண்டி நெகட்டிவான நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. எதையுமே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி டயத்துக்கு நடக்க மாட்டேங்குது. ஸோ இது எதுவுமே உங்கள் கண்ட்ரோல்லேயே இருக்க மாட்டேது. நீங்கள் ஒரு பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை செய்ய போனாலுமே அது உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும்ல. நீங்கள் எதாவது பிளான் பண்ணாலும் அந்த பிளான் அடுத்தவங்க டேக் ஓவர் பண்ணிட்டு அவங்க ஜெயிச்சுட்டு போயிடுறாங்க. இல்லை அந்த பிளான் உங்களுக்கு நெகட்டிவாக ஆப்போசிட்டாக போயிடுது, இல்லை பிளான் வந்து போட்டது போட்ட மாதிரியே கிடக்கு. எதையுமே வெளி உலகத்துக்கு வந்து கான்டாக்ட் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ உங்களோட கால்குலேஷன் டோட்டலாக அவுட். இந்த கால்குலேஷன் அவுட்டாக போகிறது எல்லாமே ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது. அடுத்தது உங்களுக்கு யாராச்சும் சப்போர்ட் செய்கிறேன்னு சொன்னவங்க சப்போர்ட் செய்ய முடியாத சூழ்நிலை, இல்லை என்றால் பழி வாங்கின சூழ்நிலை, இல்லை நீங்கள் யார் மேலேச்சும் ஒரு அஃபெக்ஷன் வச்சுருந்தீங்கன்னா அந்த அஃபெக்ஷன்லாம் அவுட்டு. 7ல் இருக்கக்கூடிய ராகு, அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க, செய்யறது வேற மாதிரியா போயிருக்கும். ஸோ அது அவுட்டு. அடுத்ததாக 9ல் குரு, 9ல் குருவில் உட்காந்து நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு வெளி உலகத்துக்கு ஒரு படம் போட்டு காட்டினதோட சரி, உங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு கெயின் கிடைச்ச மாதிரி இல்லை. நல்லவனா கெட்டவனா காட்டிக்கிட்டு இருக்க தவிர மற்றபடி கெயினுங்கிறது ஒன்றும் இல்லாமல் போச்சு. குரு அவுட்டு. அடுத்ததாக சனிலாம் 6லலாம் இருந்துச்சு அப்படின்னா வேலை விஷயத்தில் வேலை வாய்ப்பு, வேலை ஒரு ஒர்க்கு செய்கிறீங்கன்னா ஹெவியாக உழைக்கிறீங்களே தவிர வருமானம் கிடையாது, ஆதாயம் இல்லை, வரவுகளே இல்லை, உழைப்பு மட்டும்தான் இருக்குது. இதனால உழைக்கவே வேண்டாங்கிற ஒரு மனசுக்குள்ளே ஒரு கெட்ட எண்ணம் வேற உங்களுக்கு வந்துடுது. உழைச்சி என்ன பண்ண போகிறோம் போ, அடுத்தவன் தான் தின்ட்டு போகிறான், அதுக்கு நம்ம உழைக்கவே தேவையில்லை, நம்ம ஒன்று வேலை ஒன்று சாப்பிட்டுட்டு படுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி பொழுதை வெட்டியாக கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது எல்லாமே உங்களுக்கு ஒத்து வராத சில கிரக காம்பினேஷனில் போய் மாட்டிட்டீங்க கோச்சார அமைப்புகளில். ஸோ இந்த மாதிரி நிலைமையெல்லாம் இந்த மாதத்தில் ஏதாச்சும் சில விஷயங்கள் ரெக்கவரி ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ல் செவ்வாய் வருது, புரியுதுங்களா? ஒரு வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் உங்களை தேடி வரும். உங்கள் வாழ்வாதாரத்திற்கு வாழ்வின் ஆதாரம் தற்காலிக சூழ்நிலையில் ஒரு வாழ்வாதாரம் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், இந்த விஷயம் வாழ்வாதாரம் எது கிடைச்சா அதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு கூட வச்சுங்க. நீங்கள் இது இருந்தால் ஓகே, அது இல்லைன்னா ஓகே, இது குறைந்தபட்சம் இது கிடைச்சா கூட போதும்ப்பா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்கள் வந்திருப்பீங்க இல்லையா? இந்த மாதிரி குறைந்தபட்சம் ஏதாச்சும் ஒரு விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். காரணம், அட்டமாதிபதி ஆப்போசிட் பிளானட்டு அவயோகி, அது வந்து 10ல் வர்றதுனால நிச்சயமாக புதனோட வீட்டில் வர்றதுனால ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே உங்களுடைய கால்குலேஷன் அடிப்படையில் ஒரு உங்களுக்கு இதுவாக கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரி சில நல்ல விஷயங்கள் கிடைக்கும். இது எதுவாக வேணாலும் வச்சுக்கலாம். உங்களோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்துல தான் ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து தேடி வர்ற மாதிரி இருக்கும், அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக இந்த செவ்வாய் பகையை பெற்று போன அமைப்பில் இருக்கிறதுனால சில விஷயம் உங்களுக்கு தேடி வரும். ஒரு பணத்தை கூட கண்ணில் காட்டும், கொடுக்கும், செயல்பாடு நல்லாயிருக்கும். ஆனால் அதை என்ன பண்ணுறீங்கன்னா டக்குன்னு வந்த விஷயத்துலேயே டக்குன்னு ஏதாச்சும் மூவ்மெண்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயத்த செஞ்சு முடிச்சிருங்க. எதையுமே ஆற போடாதீங்க. உங்களுக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் கிடைக்க வரும். அந்த நல்ல விஷயங்கள் கிடைச்சின்னா டக்குன்னு அதை வந்து யூஸ் பண்ணிங்க, ஆற போட வேண்டாம். சரிங்களா? அது வந்து நேரடியாகவும் இருக்கலாம், மறைமுகமாக இருக்கலாம். ஒரு சில நபர்கள் எங்கேயே இருந்து கூட செஞ்சு கொடுக்கலாம், நேரடியாக வந்து கூட வீட்டில் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் தேடின விஷயத்தை கூட இப்போதைக்கு அடையிற மாதிரி இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த விஷயத்தை டக்குன்னு மூவ் பண்ணி அந்த விஷயம் டக்குன்னு ஆற போடாமல் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருங்க. ஒரு ஆள்கிட்ட பணம் கேட்டிருக்கீங்க, பணம் கொடுப்பாரு. அந்த பணம் என்ன விஷயம், உங்களுக்கு தேவை நல்ல தேவைகளை தான் யூஸ் பண்ணி போகிறீங்க. டக்குன்னு எடுத்து அந்த பணத்தை யூஸ் பண்ணி வேலையை முடிச்சிடணும். அதை வச்சு இருந்து அப்போ அடுத்த மாதம் பத்தலாமா, இன்னும் ஒரு 10 நாள் தள்ளி பார்க்கலாமா இப்படிங்கிற அந்த ஆற போடுற சமாச்சாரமே வேலைக்கு ஆகாது. அது வந்ததுக்கு உருப்படி இல்லாமல் போயிடும். ஏன்னா செவ்வாய் பகை அப்படிங்கிறது தான் காரணம். எல்லாவற்றுக்கும் மேலே ராசிநாதன் புதன் இந்த மாதத்தில் ராசியில் வர்றது நிச்சயமாக ஒரு திடகாத்திரமான உங்களோட மைண்டுக்கு ஏற்ற மாதிரியான மைண்டு ஃப்ரீயாக மாறுறதுக்கான சில நல்ல சம்பவங்கள் ஒரு 1லேருந்து 15 தேதிக்குள்ளே என்னென்ன வாய்ப்புகள் வருதோ எல்லாத்தையும் பயன்படுத்திங்க. அதுக்கு அடுத்தது 15லேருந்து 30க்குள்ளே ஏதாச்சும் செய்யலாமான்னா வாய்ப்பு இல்லை, முன்னாடியே கிடைக்கிறது தான். மாதத்தின் பிற்பகுதியில் இருக்கிறதும் போகும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால கிடைக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் முற்பகுதியில் யூஸ் பண்ணிங்க, நல்லாயிருக்கும். சரிங்களா? ஸோ ராசிநாதன் வருகையினால கன்னிராசி நபர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால என்னென்ன தேவைகள்லாம் நல்லது தான் கிடைக்கும், கெடுதல் வராது. புரியுதுங்களா? முதல்ல உத்திர நட்சத்திரம் இருக்குது, அடுத்தது அஸ்த நட்சத்திரம் இருக்குது. இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் எப்படியா இருந்தாலும் நல்ல விஷயங்கள் முதன்மையாக வந்து சேரும் அப்படிங்கிறத எடுத்துங்க. இப்போ 6, 12 அவுட் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் என்ன கணக்குன்னா, நிச்சயமாக செலவு விஷயத்தில் பார்த்து செலவு பண்ணணும். எது தேவையோ அந்த தேவைகள் ஃபஸ்ட்டு, எல்லா செலவும் பண்ணக்கூடாது. எது முதல் தேவையோ அந்த செலவு ஃபஸ்ட்டு அப்படிங்கிறத வச்சுங்க. தூக்கம் எப்படி இருக்காது, 12 பாதிக்கப்படுறதுனால உறக்கம் இருக்காது. அடுத்தது 6ஆம் இடத்துக்கு வரலாம். கடனோ பகையோ ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் சில மாறுதல்களை இந்த மாதத்தில் சந்திப்பீங்க. கடன் பகையில் ஒரு நல்ல மாறுதல்கள், உங்களுக்கு தேவையான நல்ல மாறுதல்கள். அதே சமயம் சம்பள வேலையில் நேரம் சரியில்லை, ஜாதக ரீதியாக நேரம் சரியில்லைனாக்கா வேலை வாய்ப்பை இழக்க கண்டிப்பாக நேரிடும். பார்த்துக்கிட்டு இருக்க வேலை டிராபேக் ஆகும். இல்லைன்னா பெரிய பழி பாவத்துக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். ஆறாம் பாவாதிபதி வக்கரங்கிறதுனால இது ஒரு விஷயம். இப்போ நேருக்கு நேராக இருக்குது. உயர் அதிகாரிக்கும் உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு முழிச்ச சம்பவம் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வேலை வாய்ப்பில் நிறைய டிராபேக் ஆகும். சுய ஜாதகம் சரியில்லாதவர்கள் நிச்சயமாக வேலையை விட்டு வெளியேறக்கூடிய சம்பவம் உருவாகும். இந்த விஷயத்தில் கேர்ஃபுல். அதே சமயம் கடன் பகை இதில் ஒரு நல்ல மாறுதல்களை நீங்கள் அடைய முடியும். பழைய பிரச்சனைகள் எதுவும் இதுக்கு மேற்பட்டு தலையை தூக்காது. பழைய பிரச்சனைகள் தலையை தூக்காது. இந்த விஷயத்தில் ஈஸியாக நீங்கள் மூவ் பண்ணலாம். இதுதான் இந்த மாதத்துக்குள்ள கன்னிராசிக்கான பலன்.